ஒரு அற்புதமாக எப்பவும் நடக்கக்கூடிய அற்புதமாக முழுமதி நாளிலே இறை மதியா இறை பெருமதியா இறை பெற பிரபஞ்சமாக அமர்ந்திருக்கின்ற சிவத்தை அழைக்கக்கூடிய ஒரே சபை இந்த சபை தான் அப்படின்னு வந்து உயர்வாக ஈரேழு பதினாலு லோகங்களும் கேட்கறதுக்கு கேட்கும்படி அகத்திய பெருமான அற்புதமான அத்தகைய நிலைக்குள் இருந்து பறைசாற்று நிலையாகி அத்தகைய நிலையில் பகிர்ந்து இறை சூட்சம பதாகை பறந்துக்கிட்டு இருக்கு. அதோட ஈரேழு பதினாலு லோகங்களும் பரவ விட்டு அகத்தியத்தின் திருவடி பணிந்து ஜெகத்தியமாம் சிவத்தை அழைக்கும் அற்புதமான நிகழ்வு நடந்தேற உள்ளது. எங்கும் காணா நிகழ்வாக எவ்விடத்திலும் காண முடியாத கேட்க முடியாத இறை கானத்தை இறை இரைச்சலை காண இறைவனையே அழைக்கும் இறை மகா நிகழ்வு நடைபெறுகின்றது என்பதை கூறி இறைவனை அழைப்போம். ஓம் அகத்தீசாய நமக, சிவாய நமக, நமச்சிவாய. ஓம் நம சிவாய சிவாய நமக.
ஓம் நம சிவாய சிவாய நமக.
சிவ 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 சிவாய நமக.
சிவ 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 சிவாய நமக.
சங்கர சங்கர சிவாய நமக.
சங்கர சங்கர சிவாய நமக.
சங்கராய நமக சிவாய நமக.
சங்கராய நமக சிவாய நமக.
ஓம் நம சிவாய சிவாய நமக.
ஓம் நம சிவாய சிவாய நமக.
சிவ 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 சிவனே வருக.
சிவ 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 சிவனே வருக.
சிவாய வருக பவாய வருக.
சிவாய வருக பவாய வருக.
ஓம் நம சிவாய சிவாய நமக.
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 பவானி பவானி சிவானி நமக.
பவானி பவானி சிவானி நமக.
சிவானி நமக பவானி நமக.
சிவானி நமக பவானி நமக.
ஓம் நம சிவாய சிவாய நமக.
ஓம் நம சிவாய சிவாய நமக.
ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய.
ஓம் நம ஓம் நம ஓம் நம
ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. சிவாய நமக. ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. சிவாய நமக. நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. சிவாய நமக. சிவாய நமக. சிவாய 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 நமக. ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. சிவாய நமக. சிவாய நமக. சிவாய நமக. ஓம் நமச்சிவாய.
ஆதி சித்தனவன் தவம் காணும் ஆதிகாலை அதிகாலை பிரம்மநிலை வேளையது துவங்கும் அற்புத இணைநிலை இல்லா நாளிகை பொழுதென்னும் கூற்று உலவி வரும் பூவுலகம் அதிலே உயர் சபையாம் உன்னத இறை சபையாம் ஏற்றமிகு அகத்தியன் சபையாக விளங்கும் சிவமகா வாலை சபைதனிலே நல்மதியாம் முழுமதி பெருநாள் கண்ட சபைதனிலே யாம் சிவம் வந்து அமர்ந்தோம் சித்தனே.
ஓம் நமச்சிவாய.
உள்ள நிலை உயர்நிலை உள்ளுக்குள் பரவி நிற்கும் நிலை அது உயர் நிலையாய் உள்ளத்திற்குள் அமிழ்ந்திருக்கும் அற்புத நிலை எதுவென்று தேடுகின்ற பொழுது அந்நிலைக்குள் அமர்ந்திருப்பவன் அகத்தியனே என்னும் நிலை அறிந்து அவன் வந்து அமர்ந்த சபைதனிலே அவன் அழைக்க சிவன் வந்து அமர்ந்தோம் சித்தனே.
ஓம் நமச்சிவாய.
தவம் இருக்க ஓர் தலம் வேண்டும், தலமதிலே தவம் இருக்க வேண்டும். தவம் இருக்க ஓர் தலம் வேண்டும், தலமதிலே தவம் தவம் இருக்க வேண்டும். அத்தவம் தவம் இருந்த தவசாலை தனிலே யாம் சிவசாலை அமைத்து வந்தமர்ந்தோம் சிவம்.
ஓம் நமச்சிவாய.
பூவுலகம் என்னும் நிலை கொண்ட இப்புவிதனிலே நல்லுலகமாக மாற்றும் ஆற்றல் கொண்ட தன் பணிதனை ஏற்று நின்ற சபைதனில் அகத்தியன் தலைவனாய் அமர்ந்திருக்க, தலை கணமில்லா தலைவன் ஒருவனை அகத்தியன் உருவாக்கி இருக்க, அத்தலைக்குள் யாம் சிவம் கிளை அமைத்து வந்து அமர்ந்தோம் என்று உரைக்கையில் அது கிளை நிலை அல்ல தலைநிலையாய் வேண்டும் என்று அகத்தியன் அழைக்க எம் கைலை நிலையை தலைநிலையாய் கொண்டு வந்து அமர்ந்த தலத்தில் சிவம் வந்து அமர்ந்தோம் சித்தனே.
ஓம் நமச்சிவாய.
ஏன் என்னும் வினாக்களுக்கு விடை எவன் என்று தேடி அலைகின்ற பொழுது விடையே இவன்தான் என்று அகத்தியன் காட்டிய சுட்டி காட்டிய நிலை கொண்ட விரலின் நுனிதனிலே அகத்தியத்தை கற்றுணர்ந்த சித்தன்தான் அவன் என்று அவன் அடையாளம் காண்பிக்க எம் கணங்கள் எல்லாம் வந்து நின்றன. அருட்காவலுக்கென்று உரைக்க வந்தோம் சிவம் சித்தனே.
ஓம் நமச்சிவாய.
அக்காவல் நிலை புரிந்த தவ சாலை தனிலே ஏற்றமிகு அன்ன சாலை அமைத்து அன்ன நிலைக்குள் பகிர்கின்ற பொழுது அற்புதமாக அவர்களுக்குள் நீர் பகிர்கின்ற நிலைக்குள் இவ்வேலையாம் நல்வேலை எமக்கிட்ட அத்தகைய அபிடேக நிகழ்வுகளிலே அன்ன நிலை கலந்து விட்டதென்று நீ உரைத்த உரைதனை ஊர்ஜிதம் என்று உரைக்க வந்தோம் சிவம்.
ஓம் நமச்சிவாய.
ஒவ்வொரு ரோம கூறுகளிலிருந்தும் உருவாகின்ற அற்புதமான ஏற்றம் கொண்ட உயிர் நாடியது அந்நாடி செல்லும் நிலைகளிலிருந்து வழிந்தோடுகின்ற அன்ன நிலை இப்பூவுலகம் முழுவதும் பரவி கிடக்கின்றது என்று உரைக்க வந்தோம் சிவம்.
ஓம் நமச்சிவாய.
ஒவ்வொரு உரையும் அன்னம் போன்று அவரவர்கள் அங்க நிலைக்குள் இருந்து அற்புதமாக ஆசிகளாக வழங்குகின்ற பொழுது அவ்வாசி அவன் மன நிறைவு, அவன் தன் மன நிறைவு அடைகின்றான் என்று உரைக்கின்றோம் சிவம்.
ஓம் நமச்சிவாய.
அந்நிறைவு கண்ட தன் நிறைவு கொண்ட தன் ஆள் மன நிறைவு கொண்ட பூவுலக இகலோக வாழ்வு நிறைவு கொண்ட சபைதனில் ஆசானே சிவம் வாழ்த்துகின்றோம் உம்மை.
ஓம் நமச்சிவாய.
அந்நிறைவுக்குள் என் நிறைவு காணும் சபையாக விளங்கும் சபைதனிலே உம்மோடு இணைந்த இல்லாள் சீடர்கள் உன் நிலை கொண்டோர் யாவருக்கும் சிவம் நல்வாழ்த்து வழங்குகின்றோம். எவ்வண்ண அபிஷேக நாளில் என்று உரைக்கின்றோம். யாம் எவ்வண்ண அபிடேகம் எவ்வண்ணத்தில் இட்டாலும் அது என் வண்ண அபிடேகம் என்று நீ உரைத்த உரைக்குள் இருந்து தேவர்களும் சித்தர்களும் தாங்கி நிற்கும் சிவம் லிங்க வடிவில் வந்து அமர்ந்திருக்கின்றோம் சித்தனே.
ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய.
உயர்கானம் அது ஒழித்திருக்கின்ற அற்புதமான வேளை அது துவங்கும் பிரம்ம முகூர்த்த நாளிகை பொழுதில் தவம் காணுங்கள் ஞானம் பெறலாம் சிவம் உணரலாம் என்று உரைத்த உரைக்குள் இருக்கும் ஊர்ஜித கூற்று அகத்தியன் கூற்றாக மாறி நிற்க அகத்தியன் கூற்று ஊர்ஜிதமே என்று உரைக்க யாம் சிவம் வந்து அமர்ந்தோம் சித்தனே.
ஓம் நமச்சிவாய.
அக்கூற்று எக்கூற்று அக்கூற்று எக்கூற்று ஒவ்வொரு ஜீவ ஏடுகளின் எழுத்துக்களை நீர் உணர்ந்து அகத்தியனோடு உரையாடிய நிலை, அகத்தியனோடு உரையாடிய நிலைக்குள் ஆற்றல் கொண்டு எம்மோடும் தேவியர்களோடும் முப்பெரும் தேவியர்களோடும் மூர்த்திகளோடும் நீர் உரையாடிய நிலை, பஞ்சகணங்களோடு உரையாடிய நிலைக்காகத்தான் அகத்தியன் உரையாடுகின்றான் உன்னோடு என்று உரைக்க வந்தோம் சிவம்.
ஓம் நமச்சிவாய.
அதுதான் விடை, அவ்வினாவிற்குரிய விடை. எங்கும் உரையாடவில்லை ஆற்றல் இரையாற்றல், இங்கு மட்டும் ஏன் உரையாடுகின்றார்கள் என்னும் வினாவிற்கு அகத்தியன்தான் விடை என்று உரைக்க வந்தோம் சிவம்.
ஓம் நமச்சிவாய.
அவன் காட்டிய வழியில் நீ சென்றாய், அவன் காட்டிய வழியில் சிவம் வந்தோம். சிவம் வந்து அமர்ந்த தலமதிலே நீ காட்டிய வழியில் செல்கின்ற சீடர்களோடு சிவம் செல்வோம் என்று உரைக்கின்றோம்.
ஓம் நமச்சிவாய.
அந்நிலை கொண்ட சபைதனில்தான் ஆற்றல் கொண்ட இறையெல்லாம் வந்து அமர்ந்திருக்கின்றன என்னும் கூற்று உண்மையா இல்லையா என்று நீர் வினவுகின்ற பொழுது விடை அமைதி என்று உணர்த்துகின்றோம் சிவம்.
ஓம் நமச்சிவாய.
அவ்வமைதி நிலைகளுக்குள், சாந்த நிலைகளுக்குள் சந்த நிலைகளை, சிவ சந்த நிலைகளை உருவாக்கி உள்ளுக்குள் ஆடல் அரசனாக விளங்கும் அற்புத நிலை கொண்டோனை தாங்கி நிற்கின்ற சரீரமே இருபத்தி ஏழாயிரம் கோடி லோகம் என்று உரைக்கின்றோம் சிவம்.
ஓம் நமச்சிவாய.
எங்கடா பகிரப்பட்டது, எங்கடா பகிரப்பட்டது? இருபத்தி ஏழாயிரம் கோடி லோகங்கள் எங்கெங்க இடங்களில் அமர்ந்திருக்கின்றன, எங்கெங்க தலங்களில் அமர்ந்திருக்கின்றன என்னும் வினாவிற்கு விடை யாம் உரைக்கின்றோம் சிவம்.
ஓம் நமச்சிவாய.
ஒவ்வொரு மானிடனின் சரீரத்திற்குள் இருக்கும் இரத்த அணுக்களை எண்ணி பாருங்கள். ஒவ்வொரு அணு மூல கூறுகளுக்குள்ளும் அவ்வேல் சென்றிருக்கின்றது. அது தோராயமாக இருபத்தி ஏழாயிரம் கோடி மீதம் உள்ளதை கணக்கிட்டுக் கொள்ளுங்கள் என்று உரைக்கின்றோம் சிவம்.
ஓம் நமச்சிவாய.
அவ்விடங்களுக்கெல்லாம் வேல் பகிரப்பட்டு விட்டது. அவ்வேல் என்ன பணி ஆற்றிக் கொண்டிருக்கின்றது? அது வேல் அல்ல, அது வேல் அல்ல, இன்னொரு மானிடனை உருவாக்குகின்ற அற்புதமான சரீரம் என்று உரைக்கின்றோம் யாம்.
ஓம் நமச்சிவாய.
சரீரத்தை வழங்கி இருக்கின்றோம் பிரபஞ்சத்திற்கு, பிரபஞ்சத்திற்கு சரீரங்களை வழங்கி இருக்கின்றோம். சாரீரம் நிலை கொண்டிருக்கையில், சாரீரம் நிலை கொண்டிருக்கையில் உள்ளுக்குள் சரீரம் தலையிலிருந்து அடி கால் வரை அற்புதமாக மாறி நிற்கும் என்று உரைக்கின்றோம் சிவம்.
ஓம் நமச்சிவாய.
அச்சாரீரம் எது? அதுதான் யாம் என்று உரைக்கின்றோம் சிவம்.
ஓம் நமச்சிவாய.
யாம் என்னும் நிலைக்குள் இருக்கும் நிலைத்தன்மையை நான் என்னும் நிலையிலிருந்து வெளிவந்து பார்க்கின்ற பொழுது இவன் உரைத்த சிவம் உள்ளுக்குள் இருந்து நெற்றி சுழுமுனையின் மூலமாக வெளிப்படும் என்று உரைக்கின்றோம் சிவம்.
ஓம் நமச்சிவாய.
சிவத்தை பற்றி சிவமே உரைக்கின்ற சபை எங்கடா இருக்கின்றது? <laughs> சிவம் வந்து உரையாடுகின்ற பொழுது, சிவம் வந்து உரையாடுகின்ற பொழுது கணங்களெல்லாம் வாழ்த்து கூறும். கணங்கள் உரையாடுகின்ற பொழுது சிவம் வாழ்த்து கூறுவோம் என்று உரைக்கின்றோம் சிவம்.
ஓம் நமச்சிவாய.
ஒவ்வொரு நிலைப்பாட்டிற்குள்ளும் இருந்தும் காண்கின்ற பொழுது அற்புதமாய் ஒவ்வொரு மானிடனுக்குள்ளும் இருந்து எழுகின்ற வினாக்கள் என்பது அது வினாக்களாக வெளிவரக்கூடாது, அது விடைகளாகவே வெளிவரும் இச்சபையில் இருந்து என்று உரைக்கின்றோம் சிவம்.
ஓம் நமச்சிவாய.
ஒவ்வொரு மானிடனும் ஒவ்வொரு மானிடனும் தனக்குள் இருக்கக்கூடிய வேற்று மாற்று நிலை என்று உரைக்கின்றார்களே, இச்சபையில் அது வேற்று மாற்று நிலை அல்ல, எம்மில் இருந்து மாற்று நிலை என்று உரைக்கின்றோம் சிவம்.
ஓம் நமச்சிவாய.
அம்மாற்று நிலைகளை கைவிடுகின்ற பொழுது கைவிடேன் என்று உரைக்கின்றோம் சிவம் சபைதனிலிருந்து.
ஓம் நமச்சிவாய.
என்னும் நிலை கூற்றினை ஊர்ஜித கூற்றாய் அகத்தியன் உரைக்க, ஆழ்நிலை அடிநிலை நாத நிலைக்குள் இருந்து சித்தன் உரைக்க, சித்தனுக்குள் இருந்து தேவர்கள் யாவரும் இறைகணங்கள் யாவரும் உரைக்க உரைக்க இறைக்க கூறும் சிவம் கூறும் ஆசிதான் வரும் முழுமதி நன்னாளிலும் வாசி பெருநாளிலும் என்று உரைத்தால் ஒழிய அதன் நிலையடங்காது என்று உரைக்கின்றோம் சிவம்.
ஓம் நமச்சிவாய.
ஒவ்வொரு நாளிகை பொழுதிலும் ஆசிகள் வந்த வண்ணம் உள்ளன உங்களை தேடி சிவசபைதனில் இருந்து சீடர்களே. நின்று காணுங்கள், உணர்ந்து பாருங்கள், ஊர்ஜிதமாய் அமர்ந்து பாருங்கள், ஊர்ஜிதமாய் நீங்கள் சயன காலத்தில் நினைந்து பாருங்கள், உள்ளுக்குள் சிவதாண்டவம் சித்தன் ஆடுவான் என்று உரைக்கின்றோம் சிவம்.
ஓம் நமச்சிவாய.
கால நிலைகளை மாற்றியமைக்கும் கால நிலைகளை மாற்றி அமைக்கின்ற காலனை தன் காலுக்கடியில் அமர்ந்து கட்டளையிடுகின்ற அற்புத நிலை எவனுக்கெல்லாம் கிடைக்கும், எவனுக்கும் கிடைக்கும் என்று ஊர்ஜிதம் செய்யும் சபைதனில் தான் சிவம் வந்து அமர்ந்திருக்கின்றோம்.
ஓம் நமச்சிவாய.
யாம் எங்கிருந்து வருவான் சிவம்? எங்கிருந்து மா பறந்து வருகின்றான் சிவம்? ஓடியா வருகின்றான் சிவம்? கைலாயம் என்பது என்ன? சபை கூடம் என்பது என்ன? இரண்டும் ஒன்று, இரண்டும் உனக்குள் இருக்கின்றது. உள்ளுக்குள் இருந்து உற்றுப்பார், சித்தனை நோக்கிப்பார், சிவம் உன் சுழுமுனையில் தோன்றும் என்று உரைக்கின்றோம் சிவம்.
ஓம் நமச்சிவாய.
அகத்தியனும் பதினெண் சித்தர்களும் வரிந்து கட்டி கொண்டு சபையிலிருந்து பணியாற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். ஏன்? அற்புத மூர்த்தியாக விளங்கும் பிரம்ம நிலை கொண்டவனும் அற்புத ஆற்றல் கொண்டவனும் வளைந்து நெளிந்து அற்புதமாக ஒவ்வொரு காலத்திலும் இச்சபைக்கு சீடர்களுக்கும் சித்தனுக்கும் இடையிலே நெளிந்து செல்கின்றார்களே, எதற்காக? நேர்கோட்டில் சென்றால் யுகம் அழிந்துவிடும் சீடர்களே என்று உரைக்கின்றோம்.
ஓம் நமச்சிவாய.
அவ்வழிவு நிலையிலிருந்து மாற்று நிலைதனை எம்மிடமிருந்து பெற்ற அற்புதமான சபைதனில் தான் அதனை உரைக்க வந்தோம் சிவம் என்று கூற்று கூறி ஏற்றம் கொண்ட அற்புத அருள்நிலை தமிழ் வல்லுநர்கள் எல்லாம் உரையாடுகின்ற உரையாடல்களுக்குள் இருந்து உற்று பார்க்கின்ற அற்புத நிலை கொண்ட சிவத்தின் உரையாடலாக இந்நிலை தவழ்ந்து கொண்டிருக்கின்றது இகலோகம் அதிலே என்று கூறுகின்றோம் சிவம்.
ஓம் நமச்சிவாய.
தனித்திருந்து அமர்ந்திருந்து இவ்வுரைகளை செவிமடுக்க கேட்டு பாருங்கள். மறுபடி மறுபடி ஒவ்வொரு நிலைக்குள்ளும் மாற்று அர்த்த நிலைகள் தோன்றும் என்று உரைக்கின்றோம் சிவம்.
நமச்சிவாய.
சிவம்தான் உரையாடுகின்றானா இல்லையா என்று ஆராய்கின்ற நிலைகளுக்குள் இருந்து ஆராய்ந்து பாருங்கள். உரையாடுபவன் சிவமாக இருந்தாலொழிய இந்நிலை கொண்ட வார்த்தைகள் உள்ளிருந்து எழாது என்ற விடை உமக்குள்ளிருந்து எழும் என்று கூறுகின்றோம் சிவம்.
ஓம் நமச்சிவாய.
அந்நிலைதான் இது ஆதி சித்த தமிழ், ஆதி ஞானத்தமிழ், ஆதி அகத்திய இலக்கண தமிழ் என்று உரைக்கின்றோம் சிவம்.
ஓம் நமச்சிவாய.
அத்தமிழை தாங்கி இருக்கின்ற அற்புத திருமுருக பெருமான் அமர்ந்த சபைதனிலே அவனுக்கு கிரீடம் சூட்டி மகிழ்ந்த சபை, கிரீடம் பெறாத சபை.
எக்கணமும் இல்லாத எத்தலைநிலை கணமில்லாத சபைதனிலே கிரீடத்தை அகத்தியன் சூட்டுகின்றான் ஒவ்வொரு சீடர்களுக்கும் சித்தன் மூலமாக என்று உரைக்கின்றோம் சிவம்.
ஓம் நமச்சிவாய.
பெறாத நிலைதனில் எதுவும் வேண்ட பெறாத நிலைதனில் அத்துணையும் வாரி வழங்குகின்ற சபை என்று உரைக்கின்றானே சித்தன். வழங்கிக் கொண்டிருக்கின்றோம். என்ன இதை விடவா வேண்டும் ஒரு புண்ணியம்? சிவம் வந்து ஒய்யார மேடையிட்டு உச்சாணி கொம்பில் அமர்ந்திருந்து உரையாடுகின்ற நிலை இருக்கின்றதே, இதை காட்டிலும் பூவுலகில் புண்ணியம் வேண்டுமோ என்று வினவுகின்றோம் சிவம்.
ஓம் நமச்சிவாய.
அப்புண்ணியங்களோடு அமர்ந்திருக்கின்ற புண்ணியவானை சுமந்திருக்கின்ற சீடர்களே, அற்புத நிலை கொண்ட சபைதனை நோக்கி சித்தன் அழைக்கின்றான் அறைகூவல், சிவம் உள்ளிருந்து அழைக்கின்றான் இறைகூவலாக என்றுரைத்து சிவம் வாழ்த்து கூறி அமர்கின்றோம் முழுமதி பெருநாளில் சித்தனே.
ஓம் நமச்சிவாய. சிவாய நமக. நமச்சிவாய. ஓம் நம சிவாய சிவாய நமக. சங்கர சங்கர சிவாய நமக. சங்கராய நமக சிவாய நமக. சிவானி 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 நமக. சிவாய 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 நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. சிவகாமி நமக சிவாய நமக. சங்கர சங்கர சிவாய நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. பவானி பவானி சிவானி நமக. சிவானி நமக பவானி நமக. பவாய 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 நமக. சிவ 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 சிவாய நமக. சங்கர சங்கர சிவாய நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. சிவ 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 சிவாய நமக.
பவ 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 சிவாய நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. சிவ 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 சிவாய நமக. ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய சிவாய நமக. ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய சிவாய நமக. நமச்சிவாய நமச்சிவாய சிவாய நமக. ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய. சிவப்பேராற்றலை வணங்கி சிவக்கருணையை வணங்கி சிவம் உரையாற்றிய அற்புதமான இறை உரைதனை பணிந்து வணங்கி இறை திருவடி பணிந்து வணங்குவோம். ஓம் சிவாய நமக. நமச்சிவாய சிவாய சிவாய நமக. நமச்சிவாய நம நமச்சிவாய ஓம் ஓம் நம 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 சிவாய சிவாய நமக. சிவ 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 சிவாய நமக. நமச்சிவாய நமச்சிவாய சிவாய நமக. ஓம் நமச்சிவாய சிவாய சிவாய நமக நமக. ஓம் நமச்சிவாய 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 பவாய சிவாய ஓம் நமச்சிவாய சங்கர சங்கர சிவாய சிவாய சிவ சங்கர சிவாய சங்கர சங்கர பவாய சங்கர சிவாய சங்கர சங்கர சங்கராய சிவாய ஓம் நம நம ஓம் சிவாய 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 நமக. சிவ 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 சிவாய நமக. நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய நமோ சிவ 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 நம ஓம் நம சிவாய நமக. நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நம சிவாய சிவாய நமக. சிவாய சிவ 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 சிவாய நமக. நமச்சிவாய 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 ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய சிவாய நமக. சிவம் கது வந்து.